வெண்ணெயில கத்தி எவ்வளோ ஈஸியாக நுழையுமோ அந்த மாதிரி இந்தியாவினுடைய க்ரூஸ் மிசைல்ஸ் சைனாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை அடிச்சு நொறுக்கிட்டு போய் பாகிஸ்தானை துவம்சம் பண்ணிச்சு ஆபரேஷன் சிந்தூர்ல. ஆனால் இது எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இலக்கே இல்லாத ஏதோ ஒன்று அடைச்சிக்கிட்டு பப்பர பேன்னு பார்த்துக்கிட்டு இருந்துச்சு சைனாவினுடைய HQ-9 அதிநவீன ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்னு இந்தியாவோ பிரான்ஸோ சொல்லலை. ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய நேஷனல் செக்யூரிட்டி காலேஜ் அப்படின்ற ஒருத்தவங்க ஒரு ஆர்டிக்கலாக எழுதி அவங்களினுடைய அந்த ஒரு வெப்சைட்டில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு ஆர்டிக்கல் சைனாவினுடைய அந்த ஓவர் ஹைப்டு அண்டர் பெர்ஃபார்மிங், மிகைப்படுத்தப்பட்ட செயல்திறனே இல்லாத அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தினுடைய லட்சணத்தை புட்டு புட்டு வச்சிருக்காங்க. அதோடைய டைட்டில் என்ன அப்படின்னா air and missile warfare in the 2025 subcontinental conflict observation and consequences அப்படின்ற டைட்டிலில் இந்த ஒரு விஷயத்தை அவங்க எழுதியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, பில்லியன் கணக்கான டாலர்களுக்கு கடனாக பாகிஸ்தானுக்கு சைனாவினுடைய YL-80 radars, HQ-9 air defence system, HQ-16 மாதிரியான மிசைல் சிஸ்டம் எல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே ரியல் டைமில் பெர்ஃபார்ம் பண்ண வைக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காம இருந்தது, அதாவது சைனாவுக்கு. மற்றபடி அவங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்த ப்ரொசீஜரல் டெஸ்டிங்லாம் பண்ணாங்க. ரியல் டைம் ஒரு போர்க்களத்தில் அது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்றது தெரியாமல் இருந்துச்சு. அதுக்கு ஆபரேஷன் சிந்தூர் ஒரு நல்ல காரணமாக இருந்துச்சு. இந்தியாவினுடைய மிசைல், இந்தியாவினுடைய பிரம்மோஸ், குறிப்பாக இந்தியா வச்சிருக்கக்கூடிய ரஃபேல், சுகாய் மாதிரியான விமானங்களை இந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தடுக்குதா இல்லையா அப்படின்றத China டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் தான் ஆபரேஷன் சிந்தூர். ஆனால் அந்த சான்ஸில் இது எந்த அளவுக்கு ஒரு மோசமான கேவலமான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்றத இந்த உலகம் உணர்ந்துச்சு அப்படின்ற மாதிரி இந்த ஒரு கட்டுரையுடைய அந்த கான்க்ளூஷன் அப்படின்றது இருக்கு. இந்த ஒரு கட்டுரையை பொறுத்தளவுக்கு அவங்க ரொம்ப முக்கியமாக என்ன சொல்லுதாங்க அப்படின்னா, இந்த சைனாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை இந்தியாவினுடைய ரஃபேல், இந்தியாவினுடைய அந்த சுகாய் விமானங்கள், அது பயன்படுத்தின அந்த மிசைல்ஸ், அதையும் தாண்டி பிரம்மோஸ், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா க்ரூஸ் மிசைல்ஸில் ஒன்றை கூட தடுத்து நிறுத்தலை. ஆனால் China பாகிஸ்தானுக்கு கொடுத்த ஒன்றுத்துக்காக இந்த PL-15E மாதிரியான மிசைல் சிஸ்டத்தெல்லாம் இந்தியாவினோட எலக்ட்ரானிக் வேர்ஃபேர், இந்தியாவினோட S-400 மாதிரியான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், ஆகாஷ், இது எல்லாமே தடுத்து இந்தியாவுக்குள்ளே வரவிடாமல் ஒன்றும் இல்லாமல் பண்ணுச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த இந்த ஒரு ஆர்டிக்கிள் சொல்லியிருக்க. இந்த சைனாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பொறுத்த அளவுக்கு ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ் அப்படின்னு தான் மேற்கத்திய நாடுகளான அமெரிக்கா, ரஷ்யா கூட நம்புதாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒன்று அப்படின்றத இந்த கட்டுரையை நம்ம பார்த்து படித்து புரிஞ்சுக்கிடலாம். அதோட மட்டும் இல்லாமல் China வந்துட்டு ஒரு பொய்யான கேம்பெயின் ஒன்று ரன் பண்ணாங்களாம். ஒரு பிரச்சாரம். என்ன பிரச்சாரம் அப்படின்னா, ஏஐ இமேஜஸை யூஸ் பண்ணி கேமில் வரக்கூடிய அந்த ஒரு ஃபுட்டேஜ் எல்லாம் யூஸ் பண்ணி இந்தியாவுடைய ரஃபேல் விமானம் ஏதோ சைனாவினுடைய மிசைல் பட்டு கீழே விழுந்து விழுந்து நொறுங்கி இருக்கிறதா ஃபோட்டோவெல்லாம் எடுத்து வீடியோவெல்லாம் எடுத்து சோஷியல் மீடியாவில் ஒரு பெரிய பிரச்சாரத்தையே பண்ணுதாங்க. ஏன் அப்படி அந்த டைமில் பண்ணுதாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்தோனேஷியா மாதிரியான நாடுகள்லாம் பிரான்ஸ் கிட்ட இருந்து ரஃபேல் விமானத்தை வாங்க தயாராக இருந்தாங்களாமா. ஸோ அதனால் அதெல்லாம் தடுத்துட்டு அவங்க முழுக்க முழுக்க China கொடுக்கக்கூடிய JN JF-15, 17, இந்த 20 இந்த மாதிரியான விமானங்களை வாங்கி அதன் மூலயமா China வுக்கு லாபம் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நரித்தந்திரத்தால் இந்தியாவினுடைய ஆபரேஷன் சிந்தூரில் ரஃபேல் விமானங்கள் பெர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்ற ஒரு பொய்யை ஒரு மிகப்பெரிய பிரச்சாரமாக ஏகப்பட்ட ஃபேக் அக்கௌண்ட்ஸை பங்களாதேஷில், பாகிஸ்தானில், துருக்கியில், China வில் அப்படின்னு பல நாடுகள் இந்தியாவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாங்க. இதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லாபம் இருக்குது. ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய ஆயுதங்கள் வேலை செய்யலை, இந்தியா கேப்பபிலிட்டி இல்லாத ஆயுதங்களை வச்சிருக்கு அப்படின்றத வெளிக்கொண்டு வர்றது தான் இவங்களுடைய ஒட்டுமொத்த ஒரே நோக்கமாக அந்த இடத்துல இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. ஸோ இது எல்லாத்துடைய உண்மையுமே China வினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அவங்களுடைய மிசைல், அவங்களுடைய விமானம் எந்த அளவுக்கு கேவலமான செயல்திறன் கொண்டது அப்படின்றத இந்த ஒரு ஆஸ்திரேலியா வெளியிட்டிருக்க அந்த கட்டுரையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். பிரான்ஸ் வெளியிட்டாங்க அப்படின்னா ரஃபேலுக்கு ஆதரவாக வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்தியா வெளியிட்டாங்க அப்படின்னா ஆமாம் இந்தியா பண்ண போகிற இந்தியா ஜெயிச்சதுன்னு தானே சொல்லும், அதில் என்ன சந்தேகம் அப்படின்ற மாதிரி கடந்து போயிடுவாங்க. ஆனால் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய நேஷனல் செக்யூரிட்டி காலேஜ்லேருந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு கட்டுரை China வுடைய தலையில் இடி விழுந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் பெர்ஸ்பெக்டிவாக அவங்களுடைய ஆயுதங்களுக்கும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்திற்கும் கொடுத்துருக்கு அப்படின்னு டிஃபென்ஸ் வல்லுநர்கள் சொல்லுதாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய் ஹிந்த்.